சொல்லாமல் போனார், அது உங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்களும் பதில் சொல்கிறாங்க. விஜய் எதை பற்றி கவலை இல்லாமல் எப்பயும் போல் வழக்கமாக என்ன சாப்பாடு என்ன காஃபி போட்டி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அதிகார தோரணை அவங்க காட்டுறாங்க. சுருதி சத்தம் போடுறாங்க, என்ன மீனா எதுக்கெடுத்தாலும் நீங்கள் வந்து மாமி சொல்கிறதுக்கெல்லாம் ஆமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சத்தம் போடுறாங்க. மீனா வந்து மனசுக்குள்ளே இருந்த கவலையோடு என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் போய் தன் தம்பிக்கு ஃபோன் போட்டு கேட்குறாங்க, மாமா வந்தாரா பாத்தியாடாண்டு. இல்லை என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லையாக்கா, என்னாச்சு பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லடா, காலையில் வீட்டில் வேலைக்கு போனவர் இன்னும் ஆளவே காணோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏதாச்சும் அர்ஜென்ட்டாக இருக்குங்கக்கா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஃபோன் போட்டால் கூட எடுக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் நேரம் என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. போய் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய மையன் வந்து சொந்தமாக ஒரு வீடு பெரிய பங்களா மாதிரி வாங்க போகிறான், அங்கே டான்ஸ் கிளாஸ் நான் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன் அப்படிங்கும்போது அதை வந்து டான்ஸு கிளாஸ் கற்றுக்கிற வந்து அந்த காதல் ஜோடியை தெரிஞ்சுக்கிறாங்க. அச்சோ இந்த இடத்த விட்டு வெளியே வேற இடம் போனோம்னா நம்மளுக்கு பிரச்சனை ஆயிரும், கண்டிப்பாக 2 மாதத்துக்குள்ள நம்ம டக்குன்னு என்ன பண்ணிடணும்னா கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க. விஜயாவுக்கு அதனுடைய பிரச்சனை தெரியாமல் இருக்கு. அண்ணாமலைகிட்ட வந்து சொல்கிறாங்க, இன்னும் அவர் வந்து கால் பண்ணல மாமா, நான் போட்டாலும் எடுக்காம இருக்காரு, என்ன காரணம் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக மீனா வந்து வருத்தப்படுற மாதிரி பேசுன விஷயம் மீனாவுக்கே தெரியாமல் இருக்கு. முத்து அதை எப்படியே தெரியப்படுத்த போறாருங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.